மகாலட்சுமியின் மூல மந்திரத்தை இப்பொழுது கூறுகிறேன். இந்த மந்திரமானது ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி அவர்கள் செல்வ வளம் பெருகி பொருள் வளம் பெருகி 16 செல்வங்களும் பெற்று அவர்கள் நன்றாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இதை தினசரி பாராயணம் செய்து வரும் பொழுது பண கஷ்டம், மன கஷ்டம், தேவையில்லாத ப்ராப்ளங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி அவர்களுக்கு வாழ்க்கையில் சுபிட்சமான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மந்திரத்தை தற்பொழுது கூறுகிறேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம என்று இந்த மந்திரத்தை கூறி வரும் பொழுது இதை தினசரி குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கூறி வந்தால் அவர்களுக்கு பண கஷ்டமானது இருக்காது. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் ஏற்படும். தைரியம் இல்லாதவர்களுக்கு மன தைரியங்கள் ஏற்படும். எந்த விஷயத்திலும் வீரியமாக செயல்பட, ஆக்டிவாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் அனைத்து குடும்பத்திற்கும் எது வெகு சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த மந்திரத்தை தினசரி பாராயணம் செய்து வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எனவே இந்த மந்திரம் சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரங்கள் இதில் போடப்பட்டுள்ளது. அந்த காயத்ரி மந்திரத்துக்கும் பொதுவாகவே எந்த தெய்வங்களுக்கும் ஒரு மூலமாக சொல்லக்கூடிய ஆதி மூலம் என்று சொல்லக்கூடிய மூல மந்திரம் ஒன்று உள்ளது. அந்த மந்திரம் இதுவானது மகாலட்சுமியின் மூல மந்திரத்தை தற்பொழுது கூறியுள்ளேன். இதை தினசரி பாராயணம் செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி நன்மைகள் அதிகமாக நடக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டம் சிறப்பானதாக கருதப்படுகிறது.